ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமை அடையணும்னு சொன்னால் அவருக்கு நடக்க வேண்டிய அனைத்து விதமான ஒரு சுப காரியங்களும் சரியான நேரத்தில் நடைபெறணும்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பலருக்கும் தடையாக இருக்கிறது திருமண தடை. திருமணம் நடைபெற்று விட்டாலும் இன்றைய காலத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பது என்பது மிகவும் அரிதான ஒன்றாகவே இருக்கிறது. அதனால் தான் குழந்தை பாக்கியத்தை தருவதற்காகவே பல விதமான மருத்துவமனைகள் இன்றைய காலத்தில் அதிகரித்து வருகிறதுன்னு தான் சொல்லணும். இவ்வளவு மருத்துவ வசதிகள் அதிகரித்தும் பலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் முறையான மருத்துவ சிகிச்சையோடு ஆஞ்சநேயரை இந்த முறையில் வழிபட்டால் விரைவிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. நாம் பலவிதமான தெய்வங்களை வழிபாடு செய்வோம். இருந்தாலும் காரிய வெற்றி உண்டாகணும்னு சொன்னால் நம்ம விநாயகருக்கு அடுத்தபடியாக ஆஞ்சநேயரை தான் வழிபாடு செய்வோம். இவர்கள் இருவரும் தான் காரிய தடைகளை நீக்கி வெற்றியை தரக்கூடியவர்கள். மேலும் நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதற்கும் விநாயகரும் ஆஞ்சநேயரும் மிகவும் உகந்த தெய்வங்களாக இருக்கிறாங்க. அதனால் தான் ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான கிரக தோஷங்கள் நீங்குவதோடு வெற்றியும் வந்து சேரும்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக 5 சனிக்கிழமை செய்யலாம், அல்லது 3 மூல நட்சத்திரத்தில் செய்யலாம், அல்லது 3 அமாவாசை தினங்களில் செய்யலாம். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு வழிபாடாகத்தான் வடை மாலை சாற்றம் வழிபாடு இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வடை மாலை தயார் செய்யும் பொழுது கருப்பு உளுந்தையும் பச்சரிசியையும் சேர்த்து வடை தயார் செய்யணும். நாம் நம்மளுடைய கைப்பட வடையை தயார் செய்து கொள்ளணும். எத்தனை எண்ணிக்கையிலன்னு சொல்லி வடையை சாற்ற வேண்டும் என்பது அவரவர் விருப்பம்னு சொல்கிறேன். இதை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு சாற்றணும். 2 நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வைத்து முழு மனதோடு ஆஞ்சநேயருக்கு உங்களின் பேரில் அர்ச்சனை செய்யணும். பிறகு ஆஞ்சநேயரை 21 முறை வலம் வரணும். 21 முறை வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ராம நாமத்தை உச்சரிக்கணும். 21வது சுற்று அடி பிரதர்சனமாக இருக்க வேண்டும். ஆஞ்சநேயரின் கழுத்தில் இருக்கக்கூடிய வடைமாலை குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது இருக்கணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறகு அந்த வடைமாலையை எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய தம்பதிகளுக்கு முதல்ல 3 வடைகளை பிரசாதமாக கொடுக்கணும். பிறகு யாருக்கு வேணுமானாலும் வடையை நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி வடையை பிரசாதமாக கொடுக்கும் பொழுது அதாவது பார்த்தீங்கன்னா முழு வடையாக தான் கொடுக்கணும். அதை உடைத்து சிறு சிறு துண்டுகளாக கொடுக்கக்கூடாது. இந்த முறையில் ஆஞ்சநேயரை தம்பதி சகித்தமாக யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தடைப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதோடு காரிய வெற்றியும் உண்டாகும். ராகதோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்குவதோடு காரிய வெற்றியும் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்தையும் அருளக்கூடிய இந்த வடை மாலை வழிபாட்டை முழு மனதோடு ஆஞ்சநேயருக்கு செய்து காரிய வெற்றியையும் குழந்தை பாக்கியத்தையும் பெறலாம் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.